வணக்கம். ஒரு பிரச்சனைய தீர்க்கறதுக்கு அது கூட மல்லு கட்டுறதை விட நாம அத பாக்குற விதத்தை லேசா மாத்தினாலே போதும்னு சொன்னா நம்புவீங்களா? ஸ்ரீ பகவத் மிஷனோட போதனைகள்ல இருந்து வர்ற இந்த ஆழமான கருத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
சரி, இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் தப்பு செஞ்சாருன்னு ஊருக்கே தெரிஞ்சும் ஒரு ஜட்ஜ் ஏன் அவரை விடுதலை செய்ய வேண்டிய நிலைமை வருது? ஒரு மாணவர் கேட்ட இந்த கேள்விதான் நம்மளோட புரிதல்ல இருக்கிற ஒரு பெரிய ஓட்டைய நமக்கு காட்டப் போகுது.
இங்கதான் விஷயமே இருக்கு. கோர்ட்ல கிடைக்காத நீதிக்காக நம்ம ஏன் போராட வேண்டியிருக்குங்கிற அந்த பெரிய புதிரை நாம பார்க்க போறோம். போன ஸ்லைட்ல கேட்ட கேள்விக்கு நம்மள பலருக்கு தப்பான பதில் தோண காரணம் என்னன்னா, சட்ட அமைப்பை பத்தின நம்மளோட அடிப்படை புரிதல்ல ஒரு சின்ன பிழை இருக்கு. அது என்னன்னு பாப்போம்.
பாருங்க, நீதி அமைப்புல ரெண்டு முக்கியமான ரோல் இருக்கு. ஒன்னு போலீஸோடது, இன்னொன்னு ஜட்ஜோடது. போலீஸோட வேலை என்ன? குற்றவாளிய கண்டுபிடிச்சு அவர் மேல இருக்கிற தப்புக்கு வலுவான ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். ஆனா ஜட்ஜோட வேலை அது இல்ல. அவர் கையில என்ன ஆதாரம் வருதோ அதை வச்சுதான் தீர்ப்பு சொல்ல முடியும். ஒருவேளை அந்த ஆதாரம் வீக்கா இருந்தா, இல்ல ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட சட்டப்படி அவர் அந்த நபரை விடுதலை செஞ்சுதான் ஆகணும்.
அப்போ போராட்டங்கள்லாம் தப்பா? இந்த போதனை என்ன சொல்லுதுன்னா, ஆமானதான் சொல்லுது. இது எப்படி இருக்குன்னா, ராஜா தொலைச்ச ஒரு வைர நெக்லஸ்க்காக சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் எவ்ளோ ஆக்ரோஷமா சண்டை போட்டாலும் என்ன பிரயோஜனம்? அந்த நெக்லஸ் ரெண்டு பேருக்குமே சொந்தம் இல்லைங்கிறப்போ தீர்வு அவங்க கிட்ட இல்லவே இல்ல.
நோக்கமே தெரியாம வெறும் ரூல்ஸ ஃபாலோ பண்றது எவ்வளவு முட்டாள்தனமானதுன்னு காட்ட இது ஒரு சரியான உதாரணம். ஒருத்தர் குழி தோண்டிக்கிட்டே இருக்கார், இன்னொருத்தர் அந்த குழிய மூடிக்கிட்டே இருக்கார். நடுவுல மரம் நட வேண்டிய ஆள் வரவே இல்ல. வேலை நடந்ததான்னு கேட்டா ஆமா நடந்தது. ஆனா அதனால என்ன பயன்? பல போராட்டங்களோட நிலையும் இப்படிதான் இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த போதனை ஒரு சூப்பரான வழிய சொல்லுது. அது என்னன்னா, நீதித்துறைய முழுமையா பலப்படுத்தணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கோர்ட் மூலமாவே தீர்வு கிடைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம உருவாக்கணும். அப்படி ஒரு சிஸ்டம் இருந்தா மக்கள் ஏன் தெருவுல இறங்கி போராட போறாங்க? அப்பதான் அந்த பெரிய மாற்றம் நடக்கும். நாம வெறும் போராட்டக்காரரா இல்லாம நீதி கிடைக்கிற அந்த ப்ராசஸ்ல ஒரு பங்கேற்பாளரா மாறுவோம்.
இந்த ரோலை மாத்திக்கிறதுங்கிற ஐடியா இது வெறும் சமூக பிரச்சனைக்கு மட்டும் இல்ல, நம்மளோட பர்சனல் லைஃப்லயும் குறிப்பா ஒரு ஸ்டூடெண்டோட படிப்புல இது என்ன ஒரு மேஜிக் பண்ணும்னு இப்ப பார்க்கலாம்.
சரி, இப்ப நம்மளோட ரெண்டாவது கதைக்கு வருவோம். இது ஒரு கிளாஸ் ரூம்ல நடக்குது. நல்லா படிக்கிற பசங்க கூட எக்ஸாம்ல சின்ன சின்ன கவனக்குறைவான தப்பு பண்ணுவாங்க இல்லையா? அந்த பிரச்சனைக்கு ஒரு டீச்சர் எப்படி ஒரு அட்டகாசமான தீர்வு கண்டுபிடிச்சாங்கன்னு பாப்போம்.
இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேள்விதான். நல்லா படிக்கிற ஒரு பையனோ பொண்ணோ எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் செஞ்சு மார்க்க குறைச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றது? இதற்கான தீர்வு நாம நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிளா இருக்கலாம்.
முதல்ல அந்த டீச்சரும் நாம எல்லாரும் செய்யறத தான் செஞ்சாங்க. தப்ப சுட்டிக்காட்டி இனிமே கவனமா எழுதுப்பான்னு சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. அப்போதான் அவங்களுக்கு அந்த பிரமாதமான ஐடியா வந்துச்சு.
இங்கதான் அந்த டீச்சரோட புத்திசாலித்தனம் வெளிப்படுது. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இன்னைக்கு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, டீச்சர்ஸ்னு சொல்லிட்டு தப்பு தப்பா எழுதின சில ஆன்சர் ஷீட்டை அவங்க கையில கொடுத்தாங்க. இப்போ அவங்களோட வேலை பதில் எழுதுறது இல்ல, தப்ப கண்டுபிடிக்கிறது. பாருங்க, ஒரே நொடியில அவங்களோட ரோல் மொத்தமா மாறிடுச்சு.
கிடைச்ச ரிசல்ட்ஸ் சான்ஸே இல்ல. குறிப்பா ரொம்ப சுமாரா படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் ஆவரேஜா 30ல இருந்து 65க்கு எகிரிடுச்சு. இது வெறும் முன்னேற்றம் இல்ல, ஒரு நம்ப முடியாத ஒரு மாற்றம்.
இந்த ஒரு வரி தான் இந்த மொத்த எக்ஸ்பெரிமெண்டோட சாராம்சம். நீங்க ஸ்டூடெண்டா இருக்கும்போது உங்க கண்ணுக்கு உங்க தப்பே தெரியாது. ஆனா நீங்க டீச்சரா மாறும்போது தப்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குது பாத்தீங்களா? ஓகே, இது வரைக்கும் வெளி உலகத்துல இந்த பிலாசபி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். இப்போ இன்னும் ஆழமா நம்ம மனசுக்குள்ள போலாம். நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண இந்த விஷயம் எப்படி உதவும்? இதுதான் இந்த போதனையோட உச்சக்கட்டம்.
நம்மளோட கடைசி கதை மன அமைதியை தேடின ஒரு மனுஷனை பத்தினது. அவரோட ஒரே பிரச்சனை தேவையில்லாத எண்ணங்கள் திரும்ப திரும்ப மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்ததுதான். இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு ஒரு ஞானிய பார்க்க போனாரு.
அந்த ஞானி அவர்கிட்ட ஒரு மருந்து கொடுத்து ஒரு ரொம்ப விசித்திரமான கண்டிஷன் போட்டார். நீ இந்த மருந்த சாப்பிடலாம், ஆனா சாப்பிடும்போது மட்டும் மூச்சே விடக்கூடாது. இது எப்படி முடியும்? மூச்சை நிறுத்தினா உயிர் போயிடுமே.
அப்பதான் அந்த ஞானி விளக்குறாரு, சுவாசிக்கிறதுங்கிறது தானா நடக்கிற ஒரு விஷயம். ஆனா மூச்சை இழுக்கிறது, மூச்சை அடக்குறது, இதெல்லாம் நம்ம வேணும்னே செய்யற வேலை. இந்த சின்ன வித்தியாசத்தை அந்த மனுஷன் உணர்ந்தப்பதான் அவனுக்கு எல்லாம் புரிஞ்சுது. அந்த ஆஹா மொமெண்ட் அதுதான்.
சோ இதோட பாடம் என்னன்னா, நம்ம மனசுல இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு எண்ணங்களை நிறுத்துறது இல்ல. எண்ணங்கள்ங்கிறது மூச்சு மாதிரி, அது தானா வரும் போகும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த எண்ணங்களோட சேர்ந்து நாமளும் தீவிரமா சிந்திக்கிறத நிறுத்தணும். அந்த எண்ணங்களுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை மாத்துனாலே போதும், நமக்கு விடுதலை கிடைச்சிரும்.
கோர்ட், கிளாஸ் ரூம், நம்ம மனசு, இந்த மூணு அலகலக கதையிலையும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறத கவனிச்சிங்களா? அந்த சென்ட்ரல் ஐடியா என்னன்னு இப்போ தெளிவா பார்க்கலாம்.
சமூகத்துல நாம போராட்டக்காரருங்கிற ரோல்ல இருந்து பங்கேற்பாளருங்கிற ரோலுக்கு மாறணும். படிப்புல மாணவன்ல இருந்து ஆசிரியரானோம். மனசளவுல எண்ணங்களை கண்ட்ரோல் பண்றவருங்கிற ரோல்ல இருந்து அது சும்மா கவனிக்கிறவருங்கிற ரோலுக்கு மாறணும். பாருங்க, பிரச்சனை வேற வேறையா இருந்தாலும் தீர்வு ஒண்ணுதான், நம்மளோட ரோலையும் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவையும் மாத்துறது.
இப்போ உங்களுக்கான கேள்வி, உங்க லைஃப்ல நீங்க ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன? ஒருவேளை அது கூட சண்டை போடுறத விட்டுட்டு அதை நீங்க பாக்குற கண்ணோட்டத்தை மாத்துனா மட்டும் போதும்னா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கிடைக்கிற பதில் உங்களையே ஆச்சரியப்படுத்தலாம். நன்றி.